வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ நீங்க தாம்பரத்துலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டரில் மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல தாங்க நம்மளோட ஷாப் இருக்கு. ஷாப்புக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் சைடில் ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்தரை மணிலேருந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை மணி வரைக்கும் இருக்குது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெறலாம். எதனால நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிருஷ்டி ஒளின்றது நார்மல் கடை கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு ஆன்மீக கடல்னே சொல்லலாம். உங்க பிரச்சனை என்னமோ அந்த பிரச்சனைக்கேற்ற பொருள் நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். எதனாலனா இந்த இடத்துல ஒவ்வொரு பொருளையுமே முறையா பூஜித்து அதுக்கேற்ற மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து கிளென்ஸ் பண்ணி உங்களோட வீட்டுல கொண்டு போய் வச்ச நிமிஷம், இல்லை நீங்க மோதிரமா அணிகிற நிமிஷம், இல்லை கழுத்துல மாலையா போடக்கூடிய நிமிஷம், நீங்க படமா மாட்டக்கூடிய அந்த செகண்ட்ல இருந்து பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் காண முடியும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகமில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகமில்லை. அருளையும் பொருளையும் சிருஷ்டி ஒளி வாயிலா நீங்க பர்ச்சேஸ் பண்ற பொருளின் மூலயமா நீங்க பெற முடியும். ஸோ அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போற பதிவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிவு. அது என்ன பதிவு அப்படின்றத வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில தத்ரம் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். அதாவது நான் எது தொட்டாலும் தொடங்கலை, நினைச்சது நடக்கலை, கேட்டது கிடைக்கல, நான் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வாழ்றேன் அப்படின்ற அளவுக்கு கூட ஃபர்ஸ்ட்ரேஷன் ஆகி போயிடுவாங்க. ஏன்னா அந்த கடன் அப்படின்றது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கும். நம்ம எல்லாருமே திட்டுறதுக்கு ஒரு பேரை ஒன்று யூஸ் பண்ணுவோம். ஆனா அந்த அம்பாலோட அனுகிரகம் இருந்தால் ஒழிய மீதி எதுவுமே நமக்கு கிடைக்காதுன்றது யாருக்கும் தெரியாது. உண்மை இருக்கிற இடத்துல தாங்க புகையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உண்மையை யாராலையும் மறைக்க முடியாது. புகை வடிவமானவள் தும்கர காளி தேவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஒரு இடம் சுத்தமா இருந்தா மட்டும்தான் மகாலட்சுமி வருவா. அந்த இடத்தை சுத்தம் பண்றதுக்கு தேவையான அந்த தொடப்பத்தை தன்னோட ஆயுதமா கொண்டவ. என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இந்த கழுதைகளோட படம் இருந்துச்சு. ஸோ அந்த கழுதையை தன்னோட வாகனமாக கொண்டவ. குளிகன் குளிகை தன்னோட மகனாகவும் மகளாகவும் வந்து இருக்கக்கூடியவ.
உத்தாலக மகரிஷி அப்படின்றவரை தன்னோட கணவராக ஏற்றுக்கொண்டவர். அதே போல சாயாதேவி அவளோட மாமியாரா இருக்கா. சாயானா நிழல், நம்மள நிழலா பின்தொடர்ந்து மறதி வருது இல்லையா, எதிரிக்கும் சரி நமக்கும் சரி எந்த சூழ்நிலையும் நம்ம சில விஷயங்கள் மறந்துடுறோம் பாருங்க. மன மனுஷனா இருந்தா மறதி வருது இல்லையா, அந்த மறதியை கொடுக்கறதே அந்த சாயாதேவி தான். எப்படி வந்து அந்த சாயாதேவியோட கணவர் வந்து சூரியன், சூரிய வெளிச்சம் நம்ம மேல படும்போது நம்ம மேல நிழல் வீழுது இல்லையா நம்ம உடம்புல இருந்து, அதே போல நம்மளை நிழலா பின்தொடர்ந்து எந்த சூழ்நிலையும் கைவிடாத அம்பாள். காக்கா கொடியை தாங்கினவ. காக்கா அப்படின்னா காப்பாத்துன்னு அர்த்தம். நான் இவ்வளோ நேரம் சொன்ன அந்த அம்பாள் யார் தெரியுங்களா? வெற்றிக்குரிய வெற்றி திருமகள், நித்திய கர்ப்பஸ்ரீயான ஜேஷ்டாதேவி. இந்த ஜேஷ்டாதேவிய யார் ஒருத்தர் வழிபாடு பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் முழு விமோசனம் இருக்கும். அதாவது தத்ரம் இல்லாத வாழ்க்கை, தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இந்த அம்பாளை வழிபாடு பண்றது ரொம்ப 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 ஈஸி. ஆனா இந்த அம்பாள் விரும்பினாதான் உங்க வீட்டுக்கு வருவா. அதாவது இவ வந்தால் ஒழிய லக்ஷ்மி வரமாட்டாளாம். இந்த அம்பாள் தான் நம்ம கிட்ட இருக்கிற பணம் காசுகளை வந்து க சேமிக்க வைக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய. அதாவது எப்படின்னா, இப்போ நமக்கு வந்து வருமானம் வருது, நம்மளை சுத்தி ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. யார் நல்ல எண்ணம் கொண்ட மனிதன், யார் நமக்கு உதவி செய்வாங்க, யார் வந்து நம்ம குடும்பத்தை வந்து பார்த்துப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், பார்க்குறவங்களாம் நல்லவங்க, பேசுறவங்களாம் நல்லவங்க, பழகிறவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இந்த அம்பாள் எப்படி உருவெடுக்கிறான்னா, இரண்டு விதமான கதைகள் இருக்கு, செவி வழி கதை. ஒன்று வந்து சிவபெருமான் வந்து சதிதேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்பாளை திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்துல தக்ஷன் அவனோட அப்பா வந்து யாகம் நடத்துறாரு. அந்த யாகத்துல அபிர்பாகம் அப்படின்றது ஒண்ணு கொடுக்காதனால அந்த சதிதேவி வந்து தனக்கு தன்னோட கணவருக்கு மதிப்பும் இல்லை, அந்த அபிர்பாகமும் கொடுக்கலன்னு சொல்லி அந்த யாக குண்டத்துல விழும்பொழுது எப்பயுமே ஒரு நெருப்புல ஒரு பொருள் இருந்தா புஸ்ன்னு ஒரு புகை ஒண்ணு வரும். அந்த புகை வடிவமா வெளியே வந்தவதான் இந்த ஜேஷ்டா தேவி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ராவணேஸ்வரன் வந்து நவகிரகங்களை சிம்மாசன படிக்கட்டா வச்சிருக்கிறாரு. அந்த சிம்மாசன படிக்கட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் மேலும் பாதத்தை பதிச்சு ஏறுறாரு. அதுல சனி ஈஸ்வர பகவானோட பார்வை பட்டதுனால அவரோட மனைவி மண்டோதரைக்கு பிரசவ வலி ஏற்படுது. அப்படி பிரசவ வலி ஏற்படும் பொழுது இரண்டு நாட்கள் ஆகியும் பிரசவம் ஆகல. அந்த நேரத்துல தன்னோட கருணை பார்வையினால அவர் கண் வழியிலிருந்து வெளியே வந்தவதான் உத்தாலக மகரிஷி. மகாலட்சுமியோட அக்காவான ஆலக்ஷ்மி, அதாவது முதல் தேவி மருகி மூத்த தேவி, இதுதான் ஒரிஜினலான பேர், முதல் தேவி மூத்த தேவி. நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டோம்னா மூதேவி அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டோம். தாய் தெய்வம், அந்த காலத்துல தாய் வழிபாடு, அதாவது பெத்த தாய் இல்லாம எந்த குழந்தையும் கிடையாது. அப்ப இவளை ஒதுக்குறோம்னா நம்ம தாயை ஒதுக்குறதுக்கு சமம். ஸோ நறுமண தூப புகை. ஒரு சாமி கும்பிடுறீங்க அப்படின்னும் பொழுது ஊதுபத்தி காட்டாம இல்லை, சாம்பிராணி போடாம இல்லை, ஏங்க எனக்கு நறுமணமான ஒரு இது கொடுங்க, நான் சாமி கும்பிடும்போது அந்த நறுமணம் எனக்கு தேவைப்படுதுன்னு கேட்குறீங்க இல்லையா? அந்த நறுமண தூப புகையில யார் வர்றதுன்னா இந்த தும்கர காளி தேவின்னு சொல்லக்கூடிய ஜேஷ்டா தேவி தான் வரா. அது மட்டும் கிடையாது, வாழுங்காலத்துல நம்ம கூட இருக்கிறதுல மூணு தெய்வம் வந்து நம்ம சித்தி ஆனும் போது நம்மளோட ஆன்மாக்கு தெரியும். ஒண்ணு காளி, இன்னொன்னு சிவபெருமான், இன்னொன்னு ஜேஷ்டாதேவி. ஏன்னா புகை வடிவமானவள். ஸோ நம்மளை எடுத்துட்டு போய் இடுகாட்டுல எரிச்சா கூட அந்த இடத்துல புகை வருது இல்லையா, அந்த இடத்துல கூட காட்சி தரக்கூடியவ. தத்ரமில்லாத வாழ்க்கை, எதிரி இல்லாத வாழ்க்கை, எந்த இடத்துலயும் வெற்றி தான். அந்த காலத்துல ரெண்டே தெய்வம் தான் பிரதானமா வழிபாடு பண்ணாங்க. ஒண்ணு கொற்றவை அப்படின்னு சொல்லக்கூடிய காளி. காளிக்கு ஒருத்தங்க களபலி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொன்னோம்னா போற காரியம்லாம் வெற்றி, துணையா நிப்பா, பலம் தைரியம் தன்னம்பிக்கை கொடுப்பா. தௌவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜேஷ்டா தாய் தெய்வமான இந்த அம்பால வழிபாடு பண்ணும் பொழுது அந்த ராகு கேது மாந்தி சனீஸ்வர பகவான், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யம தர்மராஜனோட பிரச்சனை வராது. அது மட்டும் கிடையாது, நல்ல நேரத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் தான் குளிகை. அப்போ இவளோட பொன்னான குளிகை வந்து நமக்கு அனுகிரகம் பண்ண போறா. ஸோ இதுல பாருங்க, இந்த போட்டோல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அம்பாள் கழுதை மேல உட்காந்துருக்கா. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அந்த காலத்துல பொதி சுமக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதி சுமக்கிறதுன்னும் பொழுது தோச்ச துணியை கழுதை மேலதான் அந்த அழுக்கு துணியும் சரி தோச்ச துணியும் கழுதை மேல வச்சுதான் எடுத்துட்டு போவாங்க, எடுத்துட்டு வருவாங்க. சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கழுதை பால் இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்தா கழுதை பால் கொடுக்குறாங்க, தொண்டை வளம் நல்லா இருக்கும், நல்லா வீச்சு வீச்சும் கத்துறாங்க, கழுதை பால் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த கழுதை அப்படின்றது ஐஸ்வர்யத்தை குறிக்கக்கூடியது. ஸோ அதே போல அந்த கழுதையின் மேல அம்பாள் பாருங்க, நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒருத்தவங்களோட கால் உள்ளங்கால் இருக்கு இல்லையா, அந்த உள்ளங்கால் வழியா தான் பாசிட்டிவும் ஏறும், உள்ளங்கால் வழியா தான் நெகட்டிவும் போகணும். ஆனா இந்த ஜேஷ்டாதேவியோட காலில் பாருங்க, மருதாணியை வந்து பாத்தீங்கன்னா அவ வந்து பாத்தீங்கன்னா காலில் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மருதாணின்றது ஐஸ்வர்யம், அதை வந்து அம்பாளோட காலில் குறிப்பிட்டது நாங்க பண்ணியிருக்கோம். அதே போல பொற்குடம் பாருங்க, இவ வந்து தத்ர நிலையை போக்கக்கூடியவ. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய துர்தர்ஷத்தை போக்குறதுக்கு கையில ஆயுதமா தொடப்பத்தையும், தத்ர நிலையை போக்கி ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கறதுக்கு கையில பொற்குடத்தையும் வச்சிருக்கா. சோ பாருங்க, வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றி திருமால்ன்றதுனால தான் கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லி ராமனோட துயரத்தை தான் ஆஞ்சநேயர், தன்னோட பலமே தெரியாது. அதே போல புகையோட பலம் வந்து பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் கண்ணீர் வள வச்சிரும். அந்த புகை வந்து கண் எரிச்சலை கொடுத்துரும், புகையில எதுவுமே தெரியாது. சோ புகையில வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பார்க்க முடியாது. அந்த மாதிரி எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக நம்ம ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை இந்த ஜேஷ்டாதேவி தருவா அப்படின்றதுக்கு தான் ஆஞ்சநேயர். அதே போல சனி ஈஸ்வர பகவான் தார்க்கமும் வராது அப்படின்றதுக்கு தான் ஆஞ்சநேயர். பாருங்க, கையில கொடி வச்சிருக்காரு பாருங்க, நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்காக இந்த கொடியை வச்சிருக்காரு. அதே போல இந்த இடத்துல யார், இவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் தான் மாந்தி. சரி, இவர் தான் இவங்களுக்கு இருக்காரு. அதே போல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பைரவர், பைரவர் வந்து இதுவா இருப்பாங்க. ஸோ இந்த ஜேஷ்டா தேவி எதிரில் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜேஷ்டா தேவி எந்திரம் பதிச்ச அந்த பிளேட் இருக்கு. ஸோ இந்த போட்டோ கீழே இந்த எந்திர பிளேட்டை வச்சு நீங்க அகல் தீபத்தை வந்து ஏத்துனீங்க, நம்ம கிட்ட இருக்கிற நூத்தி முப்பத்தெட்டு மூலிகைகள் அப்படின்னு சொன்னோம்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் படிப்படியாக, நான் ஒரே அடியில சரியாயிடும் அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க, படிப்படியாக முழுமையான தீர்வு இந்த ஜேஷ்டாதேவி இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இப்ப சொன்ன இந்த பதிவுல இந்த ஜேஷ்டாதேவி உங்க வீட்டுக்கு வந்து, அதாவது இந்த ஒட்டடைலாம் சொல்லுவாங்களே, இந்த அம்பாளுக்கு ஹோமம் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, வீட்டுல சேர்ந்து உள்ள ஒட்டடைகள், வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தூசிகள் எல்லாம் வச்சுதான் அந்த ஹோமமே பண்ணுவாங்க, அந்த கஷ்ட நிலை போகணுன்ட்டு. அதே போல நம்ம வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் முழுமையாக இந்த அம்பாள் சரி பண்ணுவான்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுனால் நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம். இந்த போட்டோவையும் இந்த பிளேட்டையும் நீங்க வாங்கிக்கலாம். அல்லது போட்டோ வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம், இல்லை பிளேட் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காம்போவா வச்சு பண்ணும்போது வீரியம் ஜாஸ்தி. ஸோ வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஆன்மீக தகவல்களை பார்க்கறதுக்கு SRISHTI OLI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.